சோனா காலு அப்படின்னு ரெண்டு பறவைங்க ஒரு காட்டில் நண்பர்களாக வாழ்ந்து வருதுங்க. அதில் சோனா குருவி தன் நண்பனுக்காக எல்லா உதவியும் செய்யும். ஆனால் காலு அதுக்கு அப்படியே எதிர்மறையாக இருப்பான். எந்த ஒரு வேலையும் செய்யாமல் சோனா தர்ற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு ரொம்பவும் சோம்பேறியாக இருக்கிறான். ஆனால் இது சோனாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. பல தடவை எடுத்து சொல்லியும் காலு அதை கேட்குற மாதிரி இல்லை. அப்படி தான் அன்னைக்கு ஒரு நாள்,
என்ன சோனா, விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆச்சு, நீ இன்னும் உணவு தேட காட்டுக்கு போகாமல் இருக்க? நான் நீ சாப்பாடு எடுத்துட்டு வருவேன்னு எவ்வளவு பசியோடு உட்காந்துருக்கேன் தெரியுமா?
ஆ, அப்படியா காலு, இந்த கிளம்பிட்டேன். நீனும் என் கூட வரலாம்ல?
அட ஏன் சோனா, இத்தனை நாளாக நீ தானே எடுத்துட்டு வந்து தர்ற, நீனே எடுத்துட்டு வா. உன் கையால் சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
அதுவும் சரிதான். சரி, நான் எடுத்துட்டு வர்றேன். உனக்காக நான் இது கூட செய்யலைன்னா நான்லாம் என்ன ஒரு நண்பன். ஆனால் எத்தனை நாள் நானே உனக்கு எடுத்துகிட்டு வந்து தர முடியும் சொல்லு. இப்போதைக்கு நான் என்கிட்ட இருக்கிற சாப்பாடை கொஞ்சம் உனக்கு தாரேன். அதை சாப்பிட்டுட்டு இப்போவே கிளம்பி நீ என் கூட வா.
அப்படின்னு சொல்லிட்டு தன்கிட்ட இருந்த ஒரு நெல்மணியை கொடுக்குது.
இதை சாப்பிட்டுட்டு உடனே நீ கிளம்பி என்னோட வா. சேர்ந்து ரெண்டு பேரும் சாப்பாடு எடுக்க போகலாம், சரியா?
சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் நான் இதை சாப்பிட்டுக்கிறேன், நாளையிலேருந்து வர்றேனே.
அப்படின்னு சொல்லிட்டு காலு அந்த உணவை எடுக்கும்போது பின்னாடி தன்னோட நண்பன் இருக்கிறத பார்க்குது.
அட நீ எப்போ வந்த?
ஆ, நான் இப்போதான்டா வந்தேன். சரி சரி, உனக்கு என்ன கிடைச்சாலும் அதை எனக்கும் சேர்த்து தரணும்ல. வா, ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுக்கலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு காலுவோட நண்பன் அந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டு போகிறான். அந்த சமயம் சோனா குருவி காட்டுக்கு உணவு தேட போகும்போது காட்டில் பலத்த மழையாக இருக்குது.
அட, என்ன மழை இப்படி இருக்கு. சரி, நம்ம வீட்டுக்கே திரும்பி போயிடலான்னு.
சாப்பாடு எடுக்காமல் வந்துடுது. வீட்டில் உட்காந்து தனியாக இருக்கையில் காலு அங்கே வருது.
சோனா சோனா, சாப்பாடு இருந்தால் கூட.
என்ன காலு, மறந்துட்டியா காலையில் சொன்னதை?
அட வெளியே ரொம்ப மழையாக இருக்கு சோனா, நீ காலையில் கொடுத்தது சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ ரொம்ப பசிக்குது. நாளையிலேருந்து நானும் உன் கூட வர்றேன், இப்போதைக்கு கொடு.
என்கிட்ட சுத்தமாக இல்லை காலு, எனக்கு மட்டும்தான் இருக்கு. நான் மழையாக இருக்கவும் உணவு தேடலை.
அட குடு.
சரி, இந்தா சாப்பிட்டுக்கோ.
அப்படின்னு தனக்கு இருந்ததையும் தன் நண்பனுக்கு கொடுத்துருது சோனா. காலு அதை வாங்கிட்டு சந்தோஷமாக போயிடுது. சோனா ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. மழை விட்டதுக்கப்புறம் கிளம்பி உணவு தேட போய் நிறைய நெல்மணிகளை எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துச்சு சோனா. அடுத்த நாள்,
காலு, நீ சொன்ன மாதிரி அடுத்த நாள் ஆயிடுச்சு. வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பாடு எடுக்க போகலாம்.
அட ஏன் சோனா, என்ன நீ தொந்தரவு பண்ணுற? இந்த மாதிரி நீ கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கிறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? என்னாலெல்லாம் வர முடியாது, நீனே போய் எடுத்துக்கிட்டு வா. அப்போதான் எனக்கு உன் மேலே அன்பு அதிகரிக்கும்.
ஏன் காலு இப்படி பண்ணுற? ஆனால் இதுக்கெல்லாம் நீ ஒரு நாள் கண்டிப்பாக அனுபவிப்ப. இதை நான் உனக்கு சாபமாக சொல்லலை.
நீனும் நல்லபடியாக முன்னேறணும்னு தானே நான் உனக்கு சொல்கிறேன்.
பரவாயில்ல சோனா, நடக்கிறத நடக்கிறப்ப பார்க்கலாம்.
வழக்கம் போல் சோனா உணவு தேட காட்டுக்கு போயிடுச்சு.